முழு பைபிள்லையுமே யாருடைய கோபம் ரொம்ப ஆக்கினை தீர்ப்பு கொண்டு வரும், நியாய தீர்ப்பு கொண்டு வரும் தெரியுமா? குமாரனுடைய கோபம். சங்கீதம் 2 சொல்லுது, வெளிப்படுத்தல் 6 சொல்லுது. குமாரனுடைய கோபத்திற்கு அப்படின்னு வசனம் சொல்லுது, எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள்னு சொல்றாங்க. இப்ப இயேசு கிறிஸ்துவுடைய ஜைஜாண்டிக் தன்மை, அந்த ராஜ ரீகம், அவர் பலியான ஆட்டுக்குட்டியாய் வெளிப்படும் போது அவர் நமக்கு கிருபை பொருந்தினவராக, தயை பொருந்தினவராக வெளிப்பட்டார். கிருபையும் இரக்கமும் நிறைந்தவராக வெளிப்பட்டார். அதே நேரத்துல ராஜாதி ராஜாவாய் வெளிப்படும் பொழுது வசனம் சொல்லுது, 19ஆம் அதிகாரத்தில் அவர் வருகிறார், பூமியை நியாயந்தீர்க்க வருகிறார் என்று யூதா 14 ஏனோக்கு சொல்றார். ஆனா எப்படி வருவார் தெரியுமா? ராஜரீகமாக, ஜைஜாண்டிக் காடாக அவர் அந்த தன்மை வெளிப்படும் போது பாருங்க, அத்தனை பேரும் திகைக்கிறாங்க. இது வரைக்கும் நார்மலா இருந்த ஆண்டவர் அப்படியே மறுரூபமாகிறார். மறுரூபம்னா வேற ரூபத்துக்கு போல, அவருடைய ஆக்டிவிட்டிஸ் மாறு தானாவே அந்த எருசலேம் கேபிட்டல் சிட்டிக்குள்ள நுழையிறோம். அந்த கேபிட்டல் சிட்டிக்குள்ள நுழையும் பொழுது அவரை அறியாமல் அவருக்குள்ள இருக்கக்கூடிய ராஜரீகம் வெளிப்படுகிறது. அவன் பார்த்து திகைக்கிறான். அப்படிப்பட்டதான ஒரு தேவன் தான் நம்முடைய தேவன். அவருக்கு பின்னாடி போகிற நாம எப்படி இருக்கணும் தெரியுமா? ராஜாவுடைய பிள்ளைகள். அவன் திகைத்து அவருக்கு பின் சென்றார்கள். பயந்து, அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. என்னடா இவர் திடீர்னு இப்படி போறாரு, அவருடைய நட வாக்கிங் ஸ்டைல் எல்லாம் எப்படி மாறுது? சாதாரண மனுஷன்ல இருந்து ராஜாவாக மாறுகிறது. ஒரு சாதாரண போதகராக, டீச்சராக இருக்கிறவர் இப்பொழுது ராஜாதி ராஜாவாய் மாறி உள்ளே நுழைகிறார். இதை நான் வெறுமனே கற்பனைக்காக, கவிதை நயத்துக்காக உங்களுக்கு சொல்லல. யோவான் எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள். அவருக்கு அவர்கள் பிரதியுத்தரமாக, நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம் என்றார்கள். அதற்கு இயேசு, நான் தான் என்றார். அவரை காட்டி கொடுத்த யூதாசும் அவர்களோடு கூட நின்றான். நான் தான் என்று அவர்களிடத்தில் அவர் சொன்ன உடனே, 6வது வசனம், நான் தான் என்று அவர் அவர்களிடத்தில் சொன்ன உடனே அவர்கள் பின்னிட்டு தரையிலே விழுந்தார்கள். நல்லா கவனிங்க, அவர் நான் தான் மட்டும்தான் சொன்னார், வேற ஒண்ணுமே சொல்லல. நான் தான் என்று சொன்ன உடனே அவர்கள் பின்னிட்டு தரையில் விழுந்தாங்க. ஏன் பின்னாடி போய் விழுந்தாங்க எல்லாரும்? இயேசு நான் தான் சொன்ன உடனே அந்த பின்னாடி போய் விழுறதுக்கு என்ன காரணம் யோசிச்சு பாருங்க. இயேசுவை பிடிக்க வந்திருக்கிறாங்க, அது ஒரு பெரிய படை, ரோம சேவகர்கள் வந்திருக்கிறாங்க. இவர் கெத்செமனேல ஒரு சாதாரண போதகர், அந்த ஊர் படி, ஒரு சாதாரண தீர்க்கதரிசி அவர்கள் படி. அப்படி இருக்கும்போது எப்படி இவன் போய் பின்னாடி விழுறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நான் தான் இருக்கு பாத்தீங்களா, ஐ ஆம். அந்த ஐ ஆம் எந்த ஐ ஆம் தெரியுமா? யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்துல, ஆண்டவரே உங்களுடைய நாமத்தை என்னவென்று கேட்பார்கள், நான் என்னவென்று சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும் போது மோசேக்கு ஒரு பதில் சொன்னார் பாரு, இருக்கிறவராகவே இருக்கிறேன். I am who I am. அந்த ஜைஜாண்டிக் காட், அந்த வல்லமை நிறைந்த தேவன் அந்த இடத்துல சொல்றாரு கெத்செமனேக்குள்ள, அந்த நான் தான் என்ற உடனே அந்த வல்லமை வெளிப்படுகிறது. ஏன்? ஐ ஆம், நான் இருக்கிறேன். அந்த நான் எப்படிப்பட்ட நான்? நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் ஆகிய நான் இருக்கிறேன். அந்த நான் வெளிப்படுது பாருங்க. அது வெளிப்படும் போது முன்னாடி ஒருத்தன் கூட நிக்க முடியாது. இயேசுக்கு முன்னாடி, இயேசு கிறிஸ்துவோடைய வல்லமைக்கு முன்னாடி ஒருத்த வெளிப்பட முடியாது, நிக்க முடியாது. பாருங்க, பின்னிட்டு விழுந்தார்கள் வசனம் சொல்லுது. எந்த அந்த மலையில, ஒரே மலையில அந்த முட்செடி எரியும் போது, கர்த்தர் கேட்கும் போது, அந்த காட்சி அதிசயமான காட்சியாக இருக்கும் போது அவைகளுக்கு நடுவில் இருந்து ஒரு சவுண்ட் வருது, நான் தான் 400 ஆண்டு காலமாக ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூட இந்த இஸ்ரவேல் ஜனங்களோடும் இருக்கிறவராகவே இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்று சொல்றார். அந்த நான் தான் வெளிப்படுது. உங்களுக்கு எனக்கும் அந்த ஜைஜாண்டிக் காட் தான் கூட இருக்கிறாரு. இப்ப இருக்கிற இயேசு கிறிஸ்து எந்த இயேசு கிறிஸ்து தெரியுமா? இப்ப நான் சொன்னேனே ராஜாதி ராஜாவாக உள்ளே நுழைகிறாருன்னு, அந்த ஜைஜாண்டிக் காட் அவரை பார்க்கும்போது அவர்கள் திகைத்து அவர்கள் வந்து பயந்தார்கள் இருக்க, அந்த தேவன், அந்த தேவன் தான் உன்னோடும் என்னோடும் இருக்கிறார். எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்லுது, உண்மை உள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்து. இங்க பூமியில இருக்கிற அத்தனை ராஜாக்களுக்கும் அதிபதியாகிய இயேசு கிறிஸ்து. அவர் யாராமா? இந்த பூமியில இருக்கிற எப்பேற்பட்ட கிங், நீங்க வந்துட்டு அமெரிக்க அதிபரை எடுத்துக்கோங்க, இல்ல ரஷ்ய அதிபரை எடுத்துக்கொள்ளுங்க, இல்ல இனிமேல் வரப்போகிற ஐரோப்பிய அதிபர்களை எடுத்துக்கொள்ளுங்க, எப்பேற்பட்ட அதிபர்கள் இந்த பூமியில் வந்தாலும், எப்பேற்பட்ட பிரதமர்கள் வந்தாலும், எப்பேற்பட்டதான முதல்வர்கள் வந்தாலும், எப்பேற்பட்ட ராஜகுமாரத்திகள் வந்தாலும், எப்பேற்பட்ட சர்வாதிகாரிகள் வந்தாலும், அத்தனை பேருக்கும் மேலான ராஜாதி ராஜாவாக the gigantic God நமக்கு முன்பாக போய் கொண்டிருக்கிறார். இந்த தைரியம் உனக்கு எனக்கும் வந்துருச்சுன்னா போதும். அதுதான் தாவீதுக்கு இருந்த தைரியம். எனக்கு முன்னாடி நிக்கிறவன் கோலியாத்து, பிரச்சனையே இல்ல. அவன் யாரு? சிறு வயது முதல் கொண்டு அவன் வந்து யுத்த புருஷன், யுத்தத்துக்கு பழக்கி வைக்கப்பட்டவன். அவனுடைய உயரமே 10 அடிக்கிட்ட இருக்கும். அவன் கையில இருக்கிற ஈட்டி பெருசு, கையில இருக்கிற கேடகம் பெருசு, அவன் பேசுற வார்த்தையே பயங்கரமா ஒரு இஸ்ரவேல் சேனையே பயந்து நிக்கிற சேனை. அவனுக்கு முன்னாடி ஒண்ணும் இல்லாத இந்த தாவீது போய் நிக்கிறான், ஒரு பயமும் இல்ல. ஏன் தெரியுமா? நான் சின்னவன் தான், ஆனா எனக்கு முன்னாடி ஒருத்தர் நிக்கிறாரு, அது உன் கண்ணுக்கு தெரியாது, என் கண்ணுக்கு தெரியும். அந்த தேவன் யார் தெரியுமா? ராஜாதி ராஜா, த ஜைஜாண்டிக் காட். அவர்தான் சர்வ வல்லமை உள்ள தேவன், the almighty God. அந்த தேவன் எனக்கு முன்பாக போகிறார். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், எனக்கு முன்பாக நிற்பவன் யார்? அந்த தைரியம் உனக்கு எனக்கு வரணும். எதை கண்டாலும் பயம், எதை பார்த்தாலும் பயம், மேலதிகாரியை பார்த்தா பயம், கொஞ்சம் சின்ன தேவைகள் வந்த உடனே ஒரு பயம், ஒரு கஷ்டம் வந்த உடனே ஒரு பயம், ஒரு சின்ன வியாதி வந்த உடனே ஒரு பயம், வாழ்க்கையில ஒரு சின்ன போராட்டம் வந்த உடனே பயம். எருசலேமுக்குள்ள போகிற இயேசு கிறிஸ்து தெளிவா சொல்றாரு, உள்ளே என்ன ஒப்படைக்க போறாங்க, அடிக்க போறாங்க, எல்லாம் செய்ய போறாங்க. ஆனாலும் கூட அந்த ஜைஜாண்டிக் காட் எப்படி போறாரு தெரியுமா? ராஜாதி ராஜாவாக. அவருடைய நடை எப்படி இருக்குது? நீ என்ன அடிச்சாலும் நான் ராஜா தான். போய் நிக்க வச்சு கேக்குறாங்க, பிலாத்து கேக்குறாரு, ஏம்பா நீ இஸ்ரவேலுக்கு ராஜாவா, யூதருக்கு ராஜாவா? சொல்றாரு, நீ சொல்லுகிறபடிதான். உன்னை நான் தான் அடிச்சேன், அடிச்சு நிக்க வச்சிருக்கிறேன், எல்லாம் பண்ணிருக்கிறேன், உன்னை விடுதலையாக்கவும் சிலுவையில் அறையவும் எனக்கு வல்லமை உண்டு. அவர் சொல்றாரு, அதெல்லாம் வேற யார்ட்டையா சொல்லு, பரலோகத்திலிருந்து உத்தரவு கொடுத்தால் ஒழிய நீ ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப நீ யாரு? யூதருக்கு ராஜா. துதிக்கிற ஜனங்கள் அத்தனை பேருக்கும் நான் தான் ராஜா. இன்னைக்கு அவரை உயர்த்துகிற நீங்களும் நானும் யூதர்களாக, ஆவிக்குரிய யூதர்களாக இருக்கிறோம். உங்களுக்கு எனக்கும் ராஜாதி ராஜா ஒருத்தர் முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கிறார். அவர் எருசலேமுக்கு மாத்திரமல்ல, நீ போகிற ஒவ்வொரு இடத்துக்கு முன்னாடி, எரிகோக்கு முன்னாடியும் போகிறார். அவர் எகிப்துக்கு முன்னாடி போகிறார், பாபிலோனுக்கு முன்னாடி போகிறார். எங்க வேணா கூட்டிட்டு போனீ, தானியேல பாபிலோனுக்கு கூட்டிட்டு போங்க, அங்கே அவர் முன்பாக நிற்பார். யோசேப்பை எகிப்துல கொண்டு போய் சிறைச்சாலையில வைங்க, அங்கே தேவன் அவனோடு கூட இருப்பார். நீ எங்கே போனாலும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக போய் கொண்டிருக்கிறார். அவருடைய வல்லமை மகத்துவம் வெளிப்படுகிறது. அவர் பராக்கிரம் நிறைந்த தேவன். நீ அவருக்கு பின்னாடி இருக்கிறன்றதை என்னைக்கு மறந்துடாத. நம்ம என்னமோ முன்னாடி போயிட்டு அவரு பின்னாடி இருந்துகிட்டு இருக்கிறாரு, உனக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிறாரு அவரு. அந்த தேவன் நடக்கிற நடைய பயத்தை உண்டாக்கும். உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்கிற அந்த காரியம் வெளிப்படும் போது, அப்பேற்பட்ட பெரிய சேனையை வச்சுக்கிட்டு இருக்கிற ஆகாப்புக்கு ஒத்த எலியாவை பார்த்தா பயம். அவ்வளவு பெரிய கால்பங்கு தேசாதிபதி ஏரோதுக்கு ஒரு யோவான் ஸ்நானகனை கண்டால் பயம். சகல ரோம சாம்ராஜ்யத்திற்கும் ஒரு கவர்னராக, ஒரு பகுதிக்கு கவர்னராக இருக்கிறவருக்கு அப்போஸ்தலர் ஒண்ணுமில்லாத ரெண்டு அப்போஸ்தலர்கள் ஒரு அற்புதத்தை செஞ்ச உடனே ஒரு பயம். ஏன் இந்த பயம் வருது? சகல ஆசாரியர்களுக்கும் பிரதான ஆசாரியர்களுக்கும் பிலாத்துவ கையில வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் கவர்னரை சொந்தமா வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் இயேசுவை கண்டா பயம். ஏன் பயம்? அந்த தேவனுடைய வல்லமை அப்படிப்பட்டது. அந்த தேவன் உன் கூட இருந்தா போதும், உனக்கு முன்பாக நடந்து போகிறாருங்கிற ஒரு தைரியம் மட்டும் உனக்கு வேணும். அது மட்டும் வேணும். எங்க வேணாலும். சிலர்லாம் கன்ஃபஸ் பண்ணும்போது நெகட்டிவ் கன்ஃபஸ் சொல்லுவாங்க, இங்கெல்லாம் ஊழியம் பண்ணவே முடியாது பிரதர். ஏன் முடியாது? ஏன் பண்ண முடியாது? பாபிலோனிலே தானியேலால் ஊழியம் பண்ண முடியும் என்றால், நெருப்புக்குள்ள நின்று 3 பேர் மினிஸ்ட்ரி காஸ்பல் சொல்றான், அவனால முடியும் என்றால், சிங்க கெபிக்குள்ள இருந்து ஒரு ஊழியத்தை தானியேலால் நடத்த முடியும் என்று சொன்னால், எகிப்துக்குள்ள இருந்து மோசேயாலையும் ஆரோனாலையும் ஊழியம் பண்ண முடியும் என்று சொன்னால், ஏன் உன்னால முடியாது? சொல்லும் போதே இங்க ரொம்ப கஷ்டம். ஒரு தம்பி உத்தரப்பிரதேசல ஊழியம் பண்றாரு. அந்த தம்பி ஊழியத்துக்கு போன பிறகு அவர்கிட்ட எப்பவும் கேட்பேன், மினிஸ்ட்ரி எப்படி இருக்கு? அவர் சொல்லுவாரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யறாரு. இது வரைக்கும் நான் பாக்குறேன், அவர் வாயிலிருந்து நெகட்டிவான கன்ஃபெஷன் வந்ததே கிடையாது. கஷ்டம்னே, முடியாதுனே, இல்ல, அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. அவர் சொல்லும் போதெல்லாம் சொல்லுவாரு, அண்ணே கர்த்தர் கூட இருக்கிறாருனே, பெரிய காரியம் செய்யறாருனே. இன்னைக்கு கிட்டத்தட்ட 120 150 பேர் அந்த சபைக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. முடியவே முடியாதுன்னு சொல்ற இடத்துல கர்த்தர் வல்லமையை வெளிப்படுத்துகிறார். உன்னுடைய கன்ஃபெஷன் தான் ரொம்ப முக்கியம். ஜீவனும் மரணமும் உன்னுடைய நாவல் இருக்கிறது. எப்ப பார்த்தாலும் முடியாது, கஷ்டம், இல்ல, ஐயோ வாய்ப்பே இல்ல, இது நடக்காது. உனக்கு முன்பாக போகிறவரை நீ மறந்துட்ட. உனக்கு முன்பாக போகிறவர் செங்கடலை பிளக்கிறவர் ஒருத்தர் போயிட்டு இருக்கிறாரு. உனக்கு பின்னாடி எப்பேற்பட்ட எகிப்திய சேனை துரத்தினாலும் அதை சாகடிக்கிறவர் உனக்கு முன்பாக போகிறார், உனக்கு பின்பாகவும் இருக்கிறார். அதனாலதான் இயேசுவை பார்த்து அவன் திகைக்கிறான். என்ன நடை அந்த நடை, என்ன ஒரு அவருடைய ரூபமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஒரு மாதிரி நிமிர்ந்து நடக்க ஆரம்பிச்சிட்டார், ராஜா மாதிரி போறார். எஸ், அந்த தேவன் போறார். இப்படி தைரியமா பின்னாடி போ, இப்ப பின்னாடி போ, சர்வ வல்லமை உள்ள தேவன் முன்னாடி போகிறார்.